நம்முடைய தமிழகத்தை குடிகார மாநிலமாக மாற்றி வச்சிருக்கிறான். ஐயா, இங்க வரும்போது மக்கள் ஒரு மனு கொடுத்தாங்க. அந்த மனுவில பாத்தீங்கன்னா முக்கியமா அவங்க சொல்றது, அண்ணே நம்ம ஊர்ல பாருங்க அண்ணே, சங்கராபுரத்துல அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளி இருக்கக்கூடிய இடத்துல சும்மா இந்த பக்கம் நடந்து போனா ஒரு பிராந்தி கடை, மதுபான கடை, இந்த பக்கம் நடந்து போனா ஒரு மதுபான கடை. அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியை சுற்றி நூத்தி ஐம்பது மீட்டர்ல மூன்று மதுபான கடை இருக்கு. எப்படிங்க விளங்கும் சமுதாயம்? எப்படிங்க விளங்கும்? குழந்தைகள் எப்படி அடுத்த கட்டத்திற்கு போவாங்க? உங்களுடைய உத ஊரை உதாரணமா சொல்லும். தமிழகத்திலே ஐந்தாயிரத்தி ஐநூறு கடைகள் இருக்குதுங்க ஐயா. இவர்கள் டிஆர்பி டி ஆர் பாலு நடத்தக்கூடிய சாராய ஆலையிலிருந்து மதுபானத்தை கொள்முதல் பண்றதுக்கு டாஸ்மார்க் தேவைப்படுது. திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய சாராய ஆலையிலிருந்து கொள்முதல் பண்ணுவதற்கு ஒரு டாஸ்மாக் தேவைப்படும். போது அந்த பணமும் பெரிய பெரிய முதலாளிகளுடைய கைக்குவாய் வரியை இப்ப கண்டுபிடிச்சாங்க. சாராய ஆலை நடத்துறான். திமுக அரசு சாராய ஆலையை வைத்து வைத்து சாராய கடைகளை திறந்து திறந்து ஐந்தாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட டாஸ்மாக் கடைகளை தமிழகத்துல பட்டி தொட்டி எல்லாம், மூளை முடுக்கெல்லாம், கோவிலுக்கு பக்கத்துல, மசூதிக்கு பக்கத்துல, சர்ச்சுக்கு பக்கத்துலங்க, பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு பக்கத்துல, உங்க சங்கராபுரத்துல நூத்தி ஐம்பது மீட்டர் தூரத்துல மூன்று மதுபான கடைகள் இருக்கு. எப்படி விளங்குங்கண்ணா? அதனால் தமிழகத்துல இன்னைக்கு மதுவை ஒழிக்கக்கூடிய சக்தி ஒரு கட்சிக்கு இருக்குன்னா அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தாங்க ஐயா முடியும். ஏன்னா இந்த கட்சியில் இருக்கிறவங்க யாரும் ஆலை நடத்தல, யாரும் மதுபான ஆலையிலிருந்து கமிஷன் வாங்கலீங்க ஐயா. எங்களை பொறுத்தவரை மிக தெளிவாக இருக்கின்றோம். தமிழகத்தில கள்ளு கடைகளை திறப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. டாஸ்மாக் கடைகளை மூடுவதற்கான நேரம் வந்துருச்சுங்க ஐயா. நேரம் வந்துருச்சு. இதையெல்லாம் நீங்க யோசிக்கணும். இந்த அரசியல் மாற்றம் மிக மிக முக்கியம். நம்முடைய அப்பா அம்மா ஏழையா இருந்தாங்க, நான் எத்தனை நாளைக்கு அம்மா அதை சொல்லுவோம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மோடி ஐயா தேடி தேடி உங்க வீட்டுக்கு கொடுக்க விரும்புறார். தேடி தேடி வீடு இல்லையா மோடி வீடு, கழிப்பறை இல்லையா மோடி கழிப்பறை, உங்களுக்கு எரிவாயு சிலிண்டர் இல்லையா முன்னூறு ரூபாய் மானியத்தோடு எரிவாயு சிலிண்டர், எல்லாத்தையும் மோடி அவர்கள் தேடி தேடி கொடுக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விஷ செடிகள் அதை தடுப்பதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறாங்க ஐயா. நீங்க கொடுக்கிற பாதி பெட்டிஷன் என்ன, அண்ணே அப்ளிகேஷன் கொடுத்துட்டேன், ஆனா திமுக காரனா பார்த்து அலாட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா நான் வந்து வீடு இல்லாம இருக்கிறேன், ரெண்டு வருஷமா கியூல இருக்கேன், என் வீட்டை கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் வேகமா கொடுக்க சொல்லணும். இங்க வாங்குற அப்ளிகேஷனுங்க அம்மா தாயி, இந்த en maan en makkal யாத்திரையில நீங்க கொடுக்கக்கூடிய பெரும்பாலான பத்திரம் அப்ளிகேஷனை படிச்சு பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு மத்திய அரசுடைய திட்டங்கள் கிராமப்புற பகுதிகளுக்கு வரக்கூடாது என்பதில் திராவிட முன்னேற்ற கழக அரசு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. அப்பனா மோடி ஐயா கொடுக்கிற வீடு உங்களுக்கு வரக்கூடாது, இவனுங்களை சண்டை போட்டு இவங்களை தாண்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க ஐயா. இன்னைக்கு நீங்க நம்ம kalakurichi மாவட்டத்தை மட்டும் எடுத்து kalakurichi மாவட்டத்தை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு மாவட்டத்துல மட்டும், நீங்க இருக்கக்கூடிய மாவட்டத்துல மட்டும் ஐம்பதாயிரத்தி முப்பது மோடி வீடுகள் நம்ம கொடுத்திருக்கிறோம். ஒன்பது ஆண்டுகள்ல ஐம்பதாயிரத்தி முப்பது வீடுகள் இவங்களை தாண்டி நம்ம கொடுத்திருக்கிறோம் ஐயா. ஒரு வீட்டுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுக்கு மானியங்க ஐயா. kalakurichi மாவட்டத்துல மட்டுமே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நான்கு வீடு, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீடு குடிக்கிற தண்ணி பைப்ல வருதுங்க ஐயா. ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக மோடி ஐயாவுடைய கனவு திட்டம் இன்னைக்கு வரும். ஆனா நூறு சதவீதம் நம்ம திட்டங்க ஐயா, நூறு சதவீதம் மத்திய அரசுடைய பணம். அதுக்கு எட்டாயிரம் ரூபாய் பணம் கேட்கறாங்க. யாராச்சும் கவனிச்சீங்களா? டெபாசிட் கொடு, பணம் கொடு, வீட்டு வாசல்ல பைப் போடணும்னா நாலாயிரம் கொடு, வீட்டுக்குள்ள பைப் போடணும்னா ஆறாயிரம் கொடு. இது நூறு சதவீதம் மோடி ஐயாவுடைய இலவச திட்டம். tamilnadu இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் பைப்பு மூலமாக குடிதண்ணீர் வர வேண்டும். இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில இந்த போராட்டத்தை எல்லாம் தாண்டி மத்திய அரசு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நான்கு வீடுகளுக்கு இன்னைக்கு தண்ணி வருதுங்க ஐயா. கழிப்பறைகள் ரெண்டாயிரத்தி பதினான்கு மோடி ஐயா வந்த பிறகு kalakurichi மாவட்டத்திலே கட்டி நாம் கொடுத்திருக்கக்கூடிய கழிப்பறைகள் மட்டுமே ஒரு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஐயா நான் ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்ல எல்லாம் லட்சத்துல பேசிக்கிட்டு இருக்கேன். ஐம்பதாயிரம் வீடு, ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கழிப்பறை, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் குடிநீர் பைப்புல பேசிட்டு இருக்கிறாங்க ஐயா. சமையல் எரிவாயு சிலிண்டர் மோடி ஐயா வந்த பிறகு மோடி கேஸ் அடுப்பு.
இல்லை, தண்ணி ரொம்ப தாகடிக்குதுடா. அந்த வண்டியில் உட்காந்து பாரு. சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய kalakurichi இல்லைங்க ஐயா, இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு மருத்துவ காப்பீடு அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ அட்டை இருக்கு. நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல் போலாம், அதை பயன்படுத்திக்கலாம். kalakurichi மாவட்டம் பயன்பெற்றவர்கள் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி பதினாலு பேருங்க ஐயா. அதாவது நாம் பத்தாண்டுகளாக உங்களுக்காக வேலை செய்துவிட்டு உழைத்து விட்டு உங்கள் முன்னால் வந்து நாங்க வரதி கொடுக்கிறோம், ரிப்போர்ட் கொடுக்குறோங்க ஐயா. நீங்க ஓட்டு போட்டீங்க, மோடியை மீது நம்பிக்கை வச்சீங்க, இதையெல்லாம் நாங்க செஞ்சிருக்கிறோம், இத்தனை பேர்த்துக்கு நம்முடைய மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம் என்று உங்கள் முன்னால் வரதி ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறோங்க ஐயா. அடுத்து நிறைய விவசாய பெருமக்கள் இருக்கிறேன். வங்கி கணக்குக்கு ஆறாயிரம் ரூபாய் வருதுங்க ஐயா, வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய், மூன்று தவணையில் ரெண்டாயிரம் வருது. மோடி ஐயா வந்த பிறகு பதினைந்து தவணை ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய். இதுவரை ஒன்பது ஆண்டுகள்ல வங்கி கணக்குக்கு பாரத பிரதமருடைய விவசாய கௌரவ நிதி, பாருங்க பேர் எப்படி வச்சிருக்காரு பாருங்க, விவசாயிகளை கௌரவப்படுத்துவதற்காக விவசாய கௌரவ நிதி ஆறாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு வருதுங்க ஐயா. kalakurichi மாவட்டம் தமிழகத்துல ஒரு முதல் எட்டு மாவட்டத்துல அதிகமா இருக்கிற விவசாய பெருமக்கள் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு விவசாயி கணக்கு போட்டுங்க ஐயா. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் விவசாயிகளுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு வந்துரு, கணக்கு போடு. திமுக காரங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாயை விட பல மடங்கு அதிகங்க, பல மடங்கு அதிகம். முப்பதாயிரம் ரூபாய் ஒரு விவசாயிக்கு ஒன்பது ஆண்டுகள் ஒரு லட்சத்தி எண்பத்தொரு விவசாயம் சத்தம் போடாம வங்கி கணக்கு அனுப்பிச்சிருக்கிறோங்க ஐயா. அம்மா நீங்க புரிஞ்சுக்கணும், சென்னை வெள்ளத்துல திமுக கார ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தான் பாத்தீங்களா? அந்த நோட்டை எல்லாம் இப்படி பிரிச்சு அந்த ஐநூறு ரூபாய் நோட்டை எல்லாம் இப்படி பண்ணி இந்த விசிறி மாதிரி பண்ணி திமுக கார போட்டோ எடுத்து பாத்தீங்களா, தளபதி கொடுத்தாரு, ரிசர்வ் பேங்க் கவர்னர் மாதிரி போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தான் பாத்தீங்களா? அண்ணே, நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுத்ததும் மோடி, கவர் கொடுத்ததுதான் ஸ்டாலின் ஐயா. கவர் ஐயா, அந்த ஆறாயிரம் ரூபாய் போடுற கவர் ஸ்டாலின் ஐயா, அது கவருக்குள்ள இருக்கக்கூடிய பணம் நம்மளுது. இந்த அந்த காலத்து படத்துல சொல்லுவாங்க, மாப்பிள்ளை அவருங்க ஆனா சட்டை என்னோடது அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு தமிழகத்துல நம்முடைய திட்டங்களை எல்லாம் உங்களிடம் தடுப்பதற்காகவே திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி இங்க இருக்குதுங்க அம்மா. ரேஷன் கடைக்கு போறீங்க, அரிசி வாங்குறீங்க, தாயெல்லாம் இங்க இருக்கிறீங்க, அரிசி வாங்குறீங்க ரேஷன் கடையில். ஒரு கிலோ அரிசி முப்பத்தி நாலு ரூபாய்ங்க ஐயா, முப்பத்தி நாலு ரூபாய் ஒரு கிலோ அரிசி. மத்திய அரசுக்கு அடக்க விலை முப்பத்தி ரெண்டு ரூபா மோடி ஐயாது, ரெண்டு ரூபாயும் மஞ்சப்பையும் ஸ்டாலின் ஐயா.
ரெண்டு ரூபாய் மஞ்சப்பை ஸ்டாலின் ஐயா. ஐயா அம்மா, ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்திற்கு பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய், பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ஒன்பது வருஷத்துல நிதி நமக்கு வந்திருக்கிறது. ஏற்றத்தாழ்வு இல்லை. நமக்கு எம்பி கொடுத்திருக்கிறாங்களா, ஓட்டு போட்டிருக்காங்களான்னு பார்க்கல. தமிழகத்திலிருந்து ஒரு எம்பியா முப்பத்தி ஒன்பது எம்பியா மோடி ஐயா பார்க்கல. பக்கத்து மாநில கர்நாடகா இருபத்தஞ்சு எம்பி கொடுத்திருக்கிறாங்க, அதை பார்க்கல. மக்களுக்கு என்ன நல்லது செய்யணுமோ ஒன்பது ஆண்டுகளாக எந்த குறையும் இல்லாமல் நம்முடைய ஆட்சியில செஞ்சிருக்கோம். இன்னைக்கு உங்களுடைய குழந்தைகள் அரசு மருத்துவர்கள் ஆக வேண்டும் என்பது மோடி ஐயாவுடைய நோக்கம். இன்னைக்கு திமுக ஆறாவது முறையாக ஆட்சியில் இருக்கிறாங்க ஐயா. ஆறாவது முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் முறை, அஞ்சு முறை ஆட்சியிலிருந்து ஆறாவது முறை. இவங்க அஞ்சு முறை ஆட்சியிலிருந்து தமிழகத்திற்கு கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை திமுக தலைவர்கள் தமிழகத்திற்கு கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி எவ்வளவு இருக்குங்க ஐயா சொல்லுங்க? ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணே, அஞ்சு முறை முதலமைச்சரா இருந்தாங்க. அஞ்சு முறையும் கலைஞர் கருணாநிதி ஐயா முதலமைச்சரா இருந்தாங்க. அண்ணாதுரை ஐயா ரெண்டு வருஷம் இருந்தாங்க. முதல் இவங்க மொத்தமா தமிழ்நாட்டுக்கு எத்தனை அரசு மருத்துவ கல்லூரி கொண்டு வந்திருப்பாங்க சொல்லுங்க ஐயா? இல்ல ஏதோ வந்திருக்க அங்க இங்க வந்திருக்கணுமா ஐயா? அவர்கள் மொத்தமாக தமிழகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்து முறை ஆட்சியிலிருந்து கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி அஞ்சு. நாம் இந்த ஒன்பது ஆண்டுகள்ல ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி பதினஞ்சு. இதாங்க ஐயா நீட் ரகசியம். நீட் ரகசியம் ஒண்ணு இல்லை. நாம அரசு மருத்துவக் கல்லூரியா ஆரம்பிச்சு நீட்ல மாணவர்கள் அங்க போய் படிக்கணும்னு நினைக்கிறோம். திமுக தனியார் மருத்துவக் கல்லூரியா ஆரம்பிச்சு நீட் இல்லாம டொனேஷன் அங்க போய் படிக்கணும்னு விரும்புறாங்க. இதாங்க ஐயா அந்த இரண்டு கட்சிகளுக்கும் ஆட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம். அதுல பதினைந்து மருத்துவக் கல்லூரியில ஒரே நேரத்துல பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தோம். அதுல ஒரு மருத்துவக் கல்லூரி உங்களுடைய kalakurichi மாவட்டத்திற்கு நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். சகோதர சகோதரி, கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரை நாம் எங்கேயுமே குறை வைக்கலைங்க. விவசாயியாக இருக்கட்டும், ஏழை தாயாக இருக்கட்டும், இளைஞராக இருக்கட்டும், முத்ரா கடன் திட்டமாக இருக்கட்டும், உங்களுடைய பெருவழி சாலைகளாக இருக்கட்டும், எங்கேயுமே குறை வைக்கலைங்க ஐயா. ஒன்பது ஆண்டுகளாக நேர்மையாக, நாணயமாக, லஞ்ச ஊழல் இல்லாத ஒரு அரசு நம்முடைய அரசு. லஞ்ச ஊழல் செய்ய தெரியாத ஒரு மனிதன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். ஐயா, உங்ககிட்ட நான் வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த முறை நீங்க எல்லாம் சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம ஸ்டாலின் ஐயா சொல்றார். ஸ்டாலின் ஐயா பாத்தீங்கன்னா ஸ்பெயின் கிளம்பி போயிருக்கிறார். அவர் வெளிநாட்டு பயணம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் வம்புக்கு இருப்பேன். அண்ணா துபாய் போயிட்டு வந்தீங்க, பணம் வரல.
ஒன்றரை வருஷம் ஆச்சு, ஒரு ரூபா கூட வரல. சிங்கப்பூரும் அன்னைக்கு சிங்கப்பூர் ஜப்பானும் போயிட்டு வந்தார், ஒரு ரூபா கூட வரலையானே. ஸ்பெயின் போயிட்டு வந்திருக்காரு பத்து நாள், கொஞ்சம் முதலீட கொண்டு வரங்கிறாரு. வழக்கம் போல எந்த பணமும் வரப்போறது. இந்தியால எந்த முதலமைச்சரும் ரெண்டு வருஷத்துல நான்கு ஃபாரின் ட்ரிப் போனதாக இல்லை. நம்முடைய முதலமைச்சர் ஃபாரின் ட்ரிப்பா போயிட்டு இருக்கார், வெளிநாடா போயிட்டு இருக்கார். வெளிநாடு போய் பிரயோஜனம் இருந்தா பரவாயில்லைங்க, பணம் வராம இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகின்றார், எந்த காரணத்திற்கும் மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமரா வரக்கூடாது, இந்தி கூட்டணி தான் வரணுங்கிறார். ஐயா நான் தெரியாம கேட்கிறேன், இந்தி கூட்டணி ஆரம்பிச்சது யாருங்க ஐயா? இந்தி கூட்டணி ஆரம்பிச்ச நிதிஷ்குமார். பாருங்க, இது எப்படி நாங்க ஐயா, நிதிஷ்குமார் என்ன டிரைவர், இவங்க எல்லாம் வண்டியில ஏறி உட்கார்ந்துக்கிட்டாங்க அந்த பஸ்ல. ஸ்டாலின் ஐயா, கருணாநிதி ஐயாவுடைய பையன், ராகுல் காந்தி ஐயா ஐயா ராஜீவ் காந்தி ஐயா பையன், ஃபரூக் அப்துல்லா ஐயா பையன் ஒமர் அப்துல்லா, உத்தவ் தாக்கரே பாலாசாஹேப் தாக்கரே ஐயாவுடைய பையன் எல்லாம் ஏறி உட்கார்ந்துட்டாங்க. நிதிஷ்குமார் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருந்தார். ஸ்டாலின் ஐயா சொல்ற, வண்டி சூப்பரா போகுது, போன வாரம் வண்டி வேகமா போகுது, வண்டி செங்கோட்டையை நோக்கி போகுதுன்னு பஸ் நிறுத்திட்டு இறங்கி போயிட்டு bjp யில ஏறிட்டார். இந்த வண்டி நமக்கு வராதுங்க, இந்த வண்டி திருப்பம் இல்ல, இந்த வண்டி ஓட்டம் இல்ல, நமக்கு இந்தி கூட்டணி வண்டி சரியா வராது. நேற்று பாரதிய ஜனதா கட்சியோடு மறுபடியும் இணைந்து பீகார்ல ஆட்சி அமைச்சிருக்காங்க. வங்காளத்துல மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க, இந்த வண்டி ஸ்பேர் பார்ட்ஸே சரியில்லை, காங்கிரஸ்கார கூட்டணிக்கே வந்துடாத, ஓடி போயிரும். ஐயா பஞ்சாப்ல அதே பிரச்சனை, ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸுக்கு சீட் தர மாட்டோம். இந்த இந்தி கூட்டணி எப்படின்னாங்க ஐயா, நாலு ஸ்பேர் பார்ட்ஸை சேர்த்து ஒரு பஸ்ன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஐயா பஸ்னா சேஸ் இருக்கணும், இன்ஜின் இருக்கணும், டிரைவர் இருக்கணும். எதுவுமே இல்லாம ஒரு கூட்டணி, யாருமே இல்லை. நாலு பேரிச்சம்பழத்துக்கு போற தகர டப்பாவை சேர்த்து வச்சுட்டு வண்டிங்கிறான். ஐயா நம்மளது அப்படி இல்லைங்க ஐயா. தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்பது ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கின்றோம், பத்தாவது ஆண்டுல ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு குண்டூசி திருடிவிட்டார் என்று மோடியின் மீது குற்றச்சாட்டு வைக்க முடியாதுங்க ஐயா. அப்படிப்பட்ட அற்புதமான ஆட்சி ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்கா. யார் பையன்? பொன்முடி என்னக்கா என்ன ஆச்சுங்க? நேத்தா நேத்தா பொன்முடி என்ன தொகுதி திருக்கோவிலூர் போயிட்டு வந்தாங்க ஐயா. ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்துட்டாங்க. இருபத்தஞ்சாயிரம் பேர் திருக்கோவிலூர்ல இருந்தாங்க நேத்து. நான் சொன்னேன், அண்ணே நீங்க இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, நான் பொன்முடி அண்ணனை பத்தி குற்றவாளி ஊழல்வாதின்னு பேசினேன், தீர்ப்பு ஜட்ஜு தாங்க கொடுத்தாரு, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, ஏதோ நான் தீர்ப்பு கொடுத்த மாதிரி இத்தனை பேர் வந்திருக்கிறேன். ஐயா இன்னைக்கு ஊழல்வாதிகளே தமிழகத்தில் இடம் கொடுக்க கூடாதுங்க ஐயா. ஏன் மக்கள் இன்னும் ஏழைகளாக இருக்கின்றார்கள்? நம்முடைய பொருளாதாரம் ஏன் உயராமல் இருக்கிறது? இன்னும் ஏன் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்றால், ஒரு குரூப் கோபாலபுரத்தில் ஆரம்பித்து விழுப்புரம் பொன்முடி அந்தந்த ஊர்ல ஒரு ஒரு சிற்றரசர் நம்முடைய வரி பணத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு நீங்க பாருங்க, பொன்முடி இதற்கு முன்பு அமைச்சர், பைய கௌதம் சிகாமணி உங்க தொகுதி எம்பி.
அப்படி எட்டி குதிச்சு அந்த பக்கம் போனீங்கன்னா, எட்டி குதிச்சு அந்த பக்கம் போனீங்கன்னா துரைமுருகன் மந்திரி, அவரு பையன் வெள்ளூர் எம்பி. அப்படி எட்டி குதிச்சு சென்னைக்குள்ள போனீங்கன்னா தென் சென்னை எம்பி ஒரு அக்கா இருக்கிறாங்க. அவருடைய அண்ணன் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, அவங்க அப்பா தங்கபாண்டியன் முன்னாள் அமைச்சர் தமிழச்சி தங்கபாண்டியன் தென் சென்னை எம்பி. அப்படியே கொஞ்சம் வட சென்னைக்கு போனீங்கன்னா தயாநிதி மாறன், அவங்க அப்பா உங்களுக்கு தெரியும் முரசொலி மாறன். அப்படியே மேல குதிச்சு வட சென்னைக்கு போனீங்கன்னா கலாநிதி வீராசாமி, அவங்க அப்பா ஆற்காட்டு வீராச்சா. ஐயா tamilnadu முழுவதும் இப்படித்தான் இருக்கு, இப்படித்தான் இருக்குதுங்க ஐயா. தரம் இல்லாதவர்கள், தகுதி இல்லாதவர்கள், அடிப்படையில பொதுநல வேலை செய்ய வேண்டியவர்கள் எல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய குழந்தைகளா வந்து உட்கார்ந்துருக்காங்க. அதனாலதான் நம்ம குழந்தைகளுக்கு முன்னேற்றம் இல்லைங்க ஐயா. அவருடைய குழந்தைகளுடைய முன்னேற்றம் வருவ வேண்டும் என்பதற்காக முன்னேற்றம். என்னை கௌதம் சிகாமணி அவரை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? மக்களோட மக்களா வந்து ஒரு டீ கடைக்கு போய் அண்ணாக்காவை பார்த்து என்னங்க பிரச்சனைன்னு கேட்டிருக்காங்களா? திட்டங்கள் வந்திருக்கா? வேண்டாம். நம்ம குடும்ப ஆட்சியை அகற்ற வேண்டும். கோபாலபுரத்து குடும்பத்தையும் தூக்கணும், பொன்முடி அவர்கள் தூக்க குடும்பத்தையும் தூக்கணும். ஒரே குடும்பம் ஆட்சியிலிருந்து மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க ஐயா. அதான் அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறேங்க ஐயா. நீங்க இந்த முறை எதையும் பார்க்க வேண்டாங்க ஐயா. மோடியை மட்டும் பார்த்து ஓட்டு போடணும், வேற எதுவும் பார்க்காது. ஒருத்தர் கேட்டார், அண்ணே இவ்வளவு தூரம் வந்துட்டு இல்ல, ஒரு எதிர்கட்சி நண்பர் வம்பு இழுத்தார், நீ kalakurichi வரைக்கும் வந்துட்டு இல்லைன்னா அவ்வளவு தைரியம் உனக்கு, வேட்பாளர் யாருன்னு சொல்லிட்டு போனேன். நான் சொன்னேன்னா, எங்க வேட்பாளர் யாரை நிறுத்தினாலும் கூட அவருடைய பெயர் நரேந்திர மோடி. நரேந்திர மோடி தான் எங்க வேட்பாளர். அந்த வேட்பாளர் நரேந்திர மோடிக்கு வேலை செய்வார், நரேந்திர மோடி உங்களுக்கு வேலை செய்வார். நாங்க வேட்பாளர் பேர்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கண்ணா. யார் நிறுத்தினாலும் கட்சி கட்டுப்பட்டிருக்காங்க, நரேந்திர மோடி கட்டுப்பட்டிருக்கின்றார்கள். நரேந்திர மோடி அவர்கள் சொல்வதை நம்ம ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் செய்யறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் எந்த திட்டம் சங்கராபுரத்துக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதை கொடுப்பது மட்டும்தான் வேட்பாளருடைய கடமையை தவிர அந்த வேட்பாளர் அப்பா யாரு, அம்மா யாரு, எங்க பிறந்தாரு, என்ன ஜாதி, அது தேவையில்லைங்க ஐயா. நமக்கு இன்னைக்கு யார் நின்றாலும் கூட நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துறீங்க. இந்தியாவுக்கு பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லைங்க ஐயா. இந்த கட்சி கூட்டணியில யாரும் இல்ல. வண்டி ஓட்டிட்டு இருந்த நிதிஷ்குமாரே பாதியில வண்டி நிறுத்தி இறங்கி ஓடி வந்துட்டாரு. டிரைவர் இல்லாம அந்த பஸ் ஓரத்தில் நின்று இருக்கு, பிரேக் டவுன் மோட்ல இருக்குதுங்க ஐயா. ஒரு ஒருத்தர் வந்து கிளட்ச் போர்டு இருக்கிறதெல்லாம் கழட்டிட்டு போயிட்டு இருக்காங்க ஒரு ஒரு கூட்டணி தலைவர். அதனால அன்பான வேண்டுகோள், இந்த முறை உங்களுடைய வாக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்க வேண்டும். அவருடைய களத்தை வலுப்படுத்துவதற்காக இருக்க வேண்டும். ஒரு வளர்ச்சி அடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்காக இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த அற்புதமான யாத்திரை வெயில பொருட்படுத்தாம எதையும் பொருட்படுத்தாம ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எங்களோடு வந்திருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள், சகோதர சகோதரிகள், பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இந்த யாத்திரை மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் நம்முடைய இந்த மாவட்டத்தினுடைய மொத்த குழுவும் அவருடைய தலைவராக இருந்து அற்புதமாக ஒருங்கிணைத்த அண்ணன் அருள் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இந்த மாவட்டத்தினுடைய பார்வையாளராக இருக்கக்கூடிய அன்பு தம்பி ராஜ்குமார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர், பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர், கட்சி வளர்ச்சிக்காக மிக கடுமையாக பாடுபடக்கூடிய அக்கா கார்த்தியனி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்து, மாநில துணைத் தலைவர், மூத்த தலைவர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், கட்சி வளர்ச்சிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்து கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பாலசுந்தரம் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய முக்கியமான தலைவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள். அவருடைய பெயரை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நம்முடைய சிறப்பு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து, நம்முடைய மாவட்டத்தினுடைய மூத்த தலைவர்கள் மேலே நின்று கொண்டிருக்கின்றார்கள். பிரகாசம் அவர்கள், குமரவேல் அவர்கள், செல்வ கணபதி அவர்கள், மலையம்மாள் அவர்கள், காந்திமதி அவர்கள், ஈஸ்வரன் அவர்கள், மோகன் அவர்கள், சத்யசுந்தர் அவர்கள், மதியலான் அவர்கள், அங்கமுத்து அவர்கள், கோபிமுத்து அவர்கள், கோபிநாத் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய இரும்பு மனிதர்களாக இருக்கக்கூடிய ஒன்றிய தலைவர்கள் சங்கராபுரம் கிழக்கு வேல்முருகன் அவர்கள், மேற்கு ராமச்சந்திரன் அவர்கள், சங்கராபுரம் தெற்கு வி ராமச்சந்திரன் அவர்கள், கல்வராயன் மலை, குறிப்பாக கல்வராயன் மலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு எங்களுடைய சிறப்பான வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஐயா, நம்ம ஆட்சியினுடைய நோக்கமே மலைப்பகுதி, தூரத்தில் இருக்கக்கூடிய பகுதி, எங்கே வளர்ச்சி வரவில்லையோ அங்கே வேண்டும் என்பது நம்முடைய அதிமுக்கியமான கொள்கை. கல்வராயன் மலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவித்து, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் முருகேசன் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றிகளை தெரிவித்து, kalakurichi மேற்கு பாக்யராஜ் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து, வாய்ப்பு கொடுத்த இந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றிகளை தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.
en maan en makkal தேடி மக்களுக்காக தமிழ்தாயின் திருமகன் திரு Annamalai யின் எழுச்சியின் யாத்திரை இன்று சீரும் சிறப்புமான முறையில் சங்கராபுரத்தில் அருமையான ஏற்பாடுகளுடன் உங்கள் மத்தியில் annamalai அவர்கள் நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்களுடைய திட்டங்களினுடைய பயனாளிகள் திட்டத்தினை கொண்டு செல்கின்றார். முதலாவதாக அந்தோதியா அன்னை போஜனா திட்டத்தின் மூலமாக திருமதி தமிழ்ச்செல்வி அவர்கள் பயன்பெறுகிறார். தன்னுடைய குழந்தைக்கு பெயர் சூட்டுகின்றார். தர்ஷன், தர்ஷன், தர்ஷன்.
அத்யோயதா அன்ன யோஜனா திட்டத்தில் திருமதி தமிழ்ச்செல்வி அவர்கள் பயனாளியாக பயன்பெறுகிறார். திட்டம் அனைவருக்கும் சுத்திகரிக்கப்பட்ட குழாய் மூலமாக இணைப்பின் மோடி அவர்களின் திட்டமான ஜல்ஜீவன் திட்டம்.